வைஸ் சேர்மன் பிரைம் மினிஸ்டர் வந்து பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்க சரியா ஆறு மணிக்கு அவங்க டைம் சொல்லியிருந்தாங்க. அப்ப எங்க செக்ரட்டரி கேட்டேன், எவ்வளவு நிமிஷம் பிரைம் மினிஸ்டர் வந்து டைம் கொடுத்துருக்காரு பாக்குறதுக்காக அப்படின்னு சொல்லியிருந்தோம். கேட்டேன் நான். அவர் சொன்னாரு, அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்ப நான் எங்க செக்ரட்டரிட்ட சொன்னேன், நீங்க ஒரு ரிப்போர்ட் ஒன்று ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். அந்த சைடு பேசாம இருங்கப்பா. தம்பி, ஒரு நான் ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை பிரைம் மினிஸ்டரை பர்சனலா பார்த்து பேசியிருக்கேன் நான். அதனால அவர் வந்து போனாலுமே ஏதாவது கேள்வி கேட்பாரு அவரு, அதனால தெரியும்னு சொல்லியிருந்தேன் நான். ஒரு நாலு பக்கம் கமிஷனை பத்தி ரெடி பண்ணி கொடுத்திருந்தார். அதே மாதிரி எஸ்சி கமிஷனு எஸ் சேர்மனையும் வைஸ் சேர்மனையும் அன்னைக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. மொத்தம் நாலு பேரை கூப்பிட்டு இருந்தாங்க. ஏன்னா அன்னைக்கு தான் பொறுப்பேற்றுட்டு வந்தாங்க. அதே மாதிரி அஞ்சு ஐம்பதுக்குலாம் அவருடைய வீட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்க. சரியா ஆறு மணிக்கு அந்த அறையில வந்து அவர் வந்துட்டாரு. மொத்தமே நாங்க நாலு பேர், எஸ்சி கமிஷன்ல இருந்து ரெண்டு பேரு, அதே போல நம்மளுடைய கமிஷன்ல இருந்து ஒரு ரெண்டு பேரு, பிரைம் மினிஸ்டர் அவர் கூட ஓஎஸ்டி பிபிஎஸ் இருப்பாங்க ரெண்டு பேர், மொத்தம் ஏழே பேர் தான் அந்த அறையில. அப்ப அவர் முதல்ல நீங்க எல்லாம் உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க அப்படின்னு சொன்னார். அவர் நாலு பேரும் நாங்க அறிமுகப்படுத்திக்கிட்டோம். ஆளுக்கு ஒரு ஒரு நிமிஷம், சரியா அஞ்சு நிமிஷம் முடிஞ்சு போயிடுச்சு. சரி இதோட முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சார். ஒரு ஒரு கேள்வியா கேட்க ஆரம்பிச்சார் அவரு. அது வரிசை இல்லாம நான் மாத்தி மாத்தி சொல்றேன், எல்லா கேள்வியும் சொல்ல முடியாது, பல கேள்வி கேட்டிருந்தாரு. அதுல முக்கியமான கேள்வி மட்டும் நான் சொல்றேன். நானு அவர் கேட்டிருந்தார், நீங்க மாசத்துல எவ்வளவு நாள் டூர் பண்றீங்க, நீங்க எவ்வளவு ரிவ்யூ மீட்டிங் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. நான் அதுக்கு முன்னாடியே நிறைய எடுத்துட்டு இருந்தேன். நான் மாசத்துல இருபது நாள் டூர் பண்ணிட்டு இருந்தேன். நானு ஆஹ் நான் சொன்னேன், இருபது நாள் டூர் பண்றேன் சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் மீதி பத்து நாள் என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார் அவரு. ஆஹ் இல்ல சார், பத்து நாள் ஆபீஸ்ல இருப்போம், சண்டேலாம் வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்ல இல்ல, முப்பது நாளும் நீங்க டூர் பண்ணணும், நீங்க முப்பது நாளும் ஆய்வுக்கு போகணும், நீங்க உங்களுக்கு லீவ்லாம் இல்லை, நீங்க ஒர்க்கர், நீங்க ஓனர் இல்ல. ஆமா, அந்த எண்ணத்தோட பேசணும். நீங்க ஷூ எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கு இப்போ புரியாது. ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி திருப்பூர்ல ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பாத்து அந்த மாதிரி ஏரியாவெல்லாம் நாங்க எடுப்போம் அப்படின்னு சொன்னோம். ஒரு நாலு டிஸ்ட்ரிக்ட் பேர் சொன்னார் அவர். அந்த டிஸ்ட்ரிக்ட் பேர் இன்னும் கூட என் வாயில நுழைய மாட்டேங்குது. அது சொல்லி இந்த டிஸ்ட்ரிக்ட்ல எங்க இருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. உண்மையாலுமே அன்னைக்கு தெரியாது எனக்கு. அப்ப அவரே சொன்னாரு, இது வந்து மணிப்பூர்ல இருக்கு இந்த டிஸ்ட்ரிக்ட் இது. ஆஹ் அதே போல நாகாலாந்துல ஒரு டிஸ்ட்ரிக்ட் பேர் சொன்னாரு. அதே போல ஜார்க்கண்ட்ல இருக்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட் பேர் சொன்னாரு. அதே போல யூபில இருக்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட் பேர் சொன்னாரு. அவர் அவர் அந்த நாலு டிஸ்ட்ரிக்ட் வந்து எதுக்கு சொன்னாரு அப்படின்னு சொன்னா, அந்த நாலு டிஸ்ட்ரிக்ட் வந்து நீங்க ரொம்ப இன்டீரியரா இருக்கும் அது. அதாவது பக்கத்து ஆஹ் நாட்டோட ஒட்டி இருக்கும் நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் அது. இப்போ உதாரணத்துக்கு மணிப்பூர் எடுத்துங்க. மணிப்பூர்ல வந்து மோரே அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் வந்து தமிழர்கள் தான் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க இன்னும். நீங்க நான் அதுக்கப்புறமா போனேன், மோரேக்கு போய் ரிவ்யூ மீட்டிங் எடுத்தேன் நான். சார் இங்க இருக்காருன்னா நான் இங்க இருப்பேன், அங்க பர்மா, இங்க இந்தியா, இவ்வளவுதான். நடுவுல ஒரு கேட் இருக்கு. லாஸ்ட் நான் போனது அது. அதே போல அங்க ஃப்ரெண்ட்ஷிப் ரோடு ஒண்ணு இருக்கு. அது பாத்தீங்கன்னா இதுக்கும் அந்த நம்ம அந்த இது இருக்கு எல்இடி, அவ்வளவுதான். அங்கிருந்து ஒரு பாலம் மாதிரி கட்டியிருப்பாங்க, அதுல போகிறதுக்கு இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசமே. அதுவே தள்ளி போனீங்கன்னா இவ்வளவு டிஃப்ரெண்ட்ல தான் இருக்கும். நான் எட்டிலாம் பார்த்துருக்கேன், நான் பேசியிருக்கேன், நான் அதனால சொல்றேன். நான் அங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா அங்கேயும் தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க. ஆனா இப்ப உதாரணத்துக்கு தூத்துக்குடியில தூய்மை பணியாளர்கள் என்ன பிரச்சனைன்னு சொன்னா உடனடியா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து போராட முடியும் நம்மளால. தூய்மை பணியாளரால நமக்கு சங்கங்கள் இருக்கு, இல்ல அவங்க போராட்டம் நடத்துவாங்க, இல்லைன்னா பத்திரிகைகள் இருக்குங்க, உடனடியாக அந்த நியூஸை கவர் பண்ணுவாங்க, தூய்மை பணியாளருக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி. நீங்க உடனடியாக கலெக்டர் வந்து மீட் பண்ண முடியும், இல்ல எஸ்பி மீட் பண்ண முடியும், இல்ல கமிஷனர் மீட் பண்ண முடியும். அங்க அப்படி இல்லைங்க, ரொம்ப இன்டீரியர். அங்க உடனடியாக ஒரு பிரச்சனை சொன்னா யாரும் போய் அங்க பேச முடியாது, எந்த நேரத்துல என்ன நடக்கணும்னு தெரியாது. ஆனாலும் அங்க நூற்று கணக்கில் தூய்மை பணியாளர்கள் வேலை செய்யறாங்க. அதே போலதான் நாகாலாந்துலயும், நான் நாகாலாந்துலயும் போயிருந்தேன். அதே போல ஜார்க்கண்ட், ஜார்க்கண்ட் பங்களாதேஷ் பக்கத்துல ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. அதே போல யூபியில வந்து நேபாள் பக்கத்துல ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. இதெல்லாம் பார்டர் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இங்க அவங்களுடைய குறைகளை கேட்பதற்கு யார் போவாங்க? கமிஷன் தான் நீங்க போகணும். அதனால மாசத்துல நாலு நாள் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் தேர்ந்தெடுத்து நீங்க ரிவ்யூ மீட்டிங் நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல அப்புறம் கேட்டாரு, நீங்க ரிவ்யூ மீட்டிங் நடத்துறீங்களா, எவ்வளவு மணி நேரம் ரிவ்யூ மீட்டிங் நடத்துறீங்க அப்படின்னு கேட்டாரு. இந்த மாதிரியா புது கான்ட்ராக்டரா இது? புது கான்ட்ராக்டரா? இப்போ வந்து பத்து வருஷமா இருக்கு. போன வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருக்கா? ஜூலைல. இது உங்க சூப்பர்
ஃபோர் ஃபிஃப்டி சார். நம்ம இஎஸ்ஐ, பிஎஃப் அதுவும் கழிச்சா த்ரீ எயிட்டி அவங்களுக்கு அந்த மாதிரி த்ரீ எயிட்டி வரும் சார்.
த்ரீ எயிட்டி வரும். ஓகே, கரெக்டாக த்ரீ எயிட்டி.
கரெக்டாக சார்.
சரி, நீங்க அப்பெல்லாம் வந்து டபுள் சேலரி தருவாங்க, சிங்கிள் சேலரி, ஒரு சேலரி இந்த முந்நூற்றி ஐம்பது ரூபா தருவாங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபா தருவாங்க. ஆமா. லேபர் டிபார்ட்மெண்ட்ல யார் வந்திருக்கா?
ஏசி லேபர்.
நீ- நீங்க லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்களா? மைக் கொடுங்க மேடம்.
இந்த மாதிரி நேஷனல் ஃபெஸ்டிவல் ஹாலிடேஸ் அப்படின்றப்போ டபுள் வேஜஸ் இல்லைன்னா one day leave substituted holiday அந்த மாதிரி விஷயங்கள் பார்ப்போம் சார். அந்த அடிப்படையில் பார்த்து தான் நடவடிக்கை எடுப்போம் சார்.
இல்ல, நீங்க பார்க்கல இல்லைன்னு சொல்ல வரேன்.
சார்.
நீங்க பார்த்து நடவடிக்கை எடுப்புன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
இப்ப ஜனவரி இருபத்தி ஆறு போயிடுச்சு. இந்த வருஷத்துக்கு ஜனவரி இருபத்தி ஆறு போயிடுச்சு.
ஆமாங்க சார்.
மே ஒண்ணு வந்து நேஷனல் ஹாலிடேவா இல்ல ஸ்டேட் ஹாலிடேவா? அது
May first May first national festival, national holiday sir.
ah நல்லா தெரியுமா உங்களுக்கு?
மே ஃபர்ஸ்ட் சொல்கிறீங்களா சார்?
ஆ, உழைப்பாளர் தினம் சொல்றீங்க.
தேசிய உழை உழை உழைப்பாளர் தினம், அது ஸ்டேட் லெவலில் கொண்டாடப்படுகிறது சார்.
ஸ்டேட் லெவல். சரி, அதை விட்டுருங்க. இப்போ ஜனவரி இருபத்தி ஆறு நேஷனல் ஹாலிடே, அவங்க எல்லாம் வேலை செஞ்சிருக்காங்க.
எஸ் சார்.
ஆச்சா, அவங்க நாங்க எல்லா எல்லா நாளும் வேலை செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு டபுள் சேலரி கொடுத்தா ஆகணும்.
சரிங்க சார். Yes sir.
ஆனா கண்டிப்பா அப்படி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆச்சா, நீங்க ஒரு சார் அது ஜனவரி மாசம் முன்னூத்தி எண்பது தானே வாங்குவீங்க? ஆமா. இப்ப நீங்க அவங்க தரல இல்லையா? நீங்க இப்ப இதை ஆய்வு பண்ணி நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா, இல்ல என்ன பண்ணுவீங்க?
ஆய்வு பண்ணி நடவடிக்கை எடுப்போம் சார், நிச்சயமா.
இல்ல உங்களுடைய நீங்க என்ன வே- வேலை பார்ப்பீங்க? நீங்க போயிட்டு சும்மா நீங்க இந்த கான்ட்ராக்ட் வந்தது எவ்வளவு மாசம் வேலை செய்றீங்க? நீங்க லாஸ்டா நீங்க ஏதோ மூவாயிரம் ரூபாய் சொன்னீங்கல்லம்மா? ஆஹ் மூவாயிரம் ரூபாய் சொன்னீங்க இல்லையா? செக் பண்ணீங்க. எப்ப செக் பண்ணீங்க?
நான் இப்போ போன வாரம் தான் சார்
போன வாரம் செக் பண்ணீங்க. இப்போ அவருக்கு நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு இஎஸ்ஐ பிடிக்கும்?
எட்டு மாசமா பிஎஃப் பிடிக்காங்க சார். அதுக்கு முன்னாடி பிடிக்கல.
இல்ல, அதுக்கு முன்னாடி அதை விட்டுருங்க. இவங்க வந்ததுல இருந்து கேட்கறேன் நான். எட்டு மாசமா இவங்க வேலை செய்றீங்க. ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய். எட்டு மாசத்துக்கு எவ்வளவு வரும்?
பன்னெண்டாயிரம் வரும் சார். பன்னெண்டாயிரம் ரூபா வரும் சார். அவங்க வேலைக்கு வேலைக்கு வருகை பதிவேடு பார்த்து வேலைக்கு
நீங்க மாசம் மாசம் கரெக்டா வந்துருவீங்களாமா? இருபத்தி ஆறு நாள் வேலை செய்வீங்களா?
இருபத்தி ஆறு நாள் இருபத்தி ஆறு நாள் சார் வேலை பார்ப்போம். பத்து நாள் லீவ் போட்டுருவோம் சார். உடம்பு சரியில்லாம போயிடும். பிள்ளைகளுக்கு பிள்ளைகளை பார்க்கணும். அப்படி சூழ்நிலை.
இல்ல, அதெல்லாம் ஓகேமா. மாசத்துல எவ்வளவு நாள் வேலை செய்வீங்க நீங்க?
மாசத்துல லீவ் போடாம வரணும்னு முப்பது நாள் வேலை பார்ப்போம். உடம்பு சரியில்லாம இருந்தா
இல்லம்மா, நீங்க ஜனவரி மாசம் எத்தனை நாள் வேலை செஞ்சீங்க? எதாவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
எத்தனை நாள் லீவ் வேலை பார்ப்பீங்கன்னு கேட்கீங்களா?
நீங்க எத்தனை நாள் வேலை பார்ப்பீங்க?
எத்தனை நாள் வேலை பார்த்தீங்கன்னு கேட்கறேன். ஜனவரி மாசம் ஒரு இருபத்தஞ்சு நாள் வேலை பார்த்துருப்பீங்களா?
ஆமா, இருபத்தி ஆறு நாள் வேலை பார்த்துருக்கோம் சார்.
மாசம் மாசம் அப்படி பார்த்துருவீங்க. மாசத்துல ஒரு மூணு நாள் நாலு நாள் லீவ் போடுவீங்க.
ஆமா, நாலு நாள் தான் சார் லீவ்.
சோ மாசத்துல அவங்க இருபத்தி ஆறு நாள் வேலை செய்யறாங்க சார். ஆச்சுங்களா? இருபத்தி ஆறு நாள் வேலை செஞ்சாலுமே பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்துடும் இல்லையா? இல்ல, இது வரைக்கும் நீங்க யாருன்னா போனதே இல்லை.
இல்ல, போகல சார்.
உண்மையாலுமே நம்பர் இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு
நம்பர்
பொய் சொல்லக்கூடாது.
இருக்கு இருக்கு.
நம்பர் கொடுத்துருக்காங்க சார். ஆனா இது வரைக்கும் போனது இல்லை.
இப்போ ஒரு மாசமா தான் கொடுத்துருக்காங்க. போன மாசம் தான் கொடுத்தாங்க.
போன மாசம் தான் கொடுத்தாங்க. எட்டு மாசம் நீங்க கொடுக்கவே இல்லையா?
இப்போ மூணு மாசமா சார் அதிகமாக.
நீங்க மூணு மாசம் தான் ஆகுது. சரி, ஓகே. பிஎஃப்ல இஎஸ்ஐல நிறைய பெனிஃபிட் இருக்குமா? இப்போ நம்ம உடம்பு சரியில்லை, திடீர்னு அந்த ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். டாக்டர் சொல்றாரு, நீங்க அஞ்சு நாள் லீவ் எடுத்துக்கங்க, போக வேண்டாம். எஸ்சி இல்லாத ஆட்கள் தூய்மை பணியாளர் வந்துட்டு, ஆனா அந்த தூய்மை பணி வேலை செய்யறது இல்லை. அவங்க வந்து ஆபீஸ்ல மட்டும் வேலை விட்டுருக்காங்க. வெறும் எஸ்சி சமுதாயத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் தூய்மை பணியை செய்யறாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. நான் கலெக்டர் சாருக்கு கமிஷனர் சாருக்கு சொல்லி சொல்றேன் நானு. நீ ஒரு என்கொயரி மாதிரி வச்சுட்டு அந்த மாதிரி இருந்தா யாரெல்லாம் என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலை தான் செய்யணும். அவங்க எல்லா எல்லாருக்கும் தான் அது, நகராட்சி பேரூராட்சி எல்லாருக்குமே தான் அது. அதே போல அவங்க சாப்பிட்றதுக்கு இடம் இல்லைன்னு சொன்னாங்க சார். அதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணி தரணும்.
தமிழகத்திற்கு வந்திருக்கேன். இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் தலைமையில ரெவ்யூ மீட்டிங் நடைபெற்றது. இந்த கூட்டத்துல பல்வேறு விஷயங்களை குறித்து நாங்க ஆய்வு செய்தோம். நாங்க பல்வேறு புகார்களையும் அவங்க சொன்னாங்க. அவங்க அதெல்லாம் குறிச்சிக்கிட்டு டைரக்ஷன் கொடுத்துருக்கோம். சேலரி ஸ்லிப் ஒழுங்கா தரணும். மாவட்ட கலெக்டர் இந்த வருஷம் என்ன வேஜஸ் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காரோ அதை ரிவைஸ் பண்ணி தரணும் அப்படின்னு நாங்கள் ரெக்கமெண்டேஷன் சொல்லியிருக்கோம். நாங்கள் அதை இந்த வர மாசத்திலிருந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க கமிஷனுக்கு ஒரு மூன்று கோரிக்கைகள் இருக்கு. முதல் கோரிக்கை என்னன்னு சொன்னா, இந்த கான்ட்ராக்சுவல் சிஸ்டத்தை வந்து தமிழக அரசாங்கம் ஒழிக்க வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த கான்ட்ராக்ட் சிஸ்டம் இருக்கிறதுனால தான் தூய்மை பணியாளர்கள் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அவங்க சரியா கலெக்டர் என்ன வேஜஸ் நிர்ணயம் பண்றாரோ அது அவங்களுக்கு சரியா போய் சேர்றதில்ல. பிஎஃப் இஎஸ்ஐ சரியா போய் சேர்றதில்ல. லீவு சரியா போய் சேர்றதில்ல. அவங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளை அவங்க அனுபவிப்பதற்கு காரணம் இந்த கான்ட்ராக்ட் சிஸ்டம் தான். அதனால தமிழக அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு இந்த கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை ஒழிச்சு அவங்கள பர்மனன்ட் ஒர்க்கரா ஆக்கணும். இல்ல பர்மனன்ட் ஒர்க்கர் ஆக்க முடியாது, அதுல பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் நினைச்சாங்க அப்படின்னு சொன்னா டைரக்ட் பேமெண்ட் சிஸ்டம் அப்படியாவது நம்ம கொண்டு வரணும். உதாரணத்துக்கு பக்கத்துல இருக்க கர்நாடகா மாநிலத்துல, பக்கத்துல இருக்கிற ஆந்திரா மாநிலத்துல, இந்த ரெண்டு ஸ்டேட்லயும் டைரக்ட் பேமெண்ட் சிஸ்டம் வந்து நடைமுறையில இருக்கு தொ- தொழிலாளிகளுக்கு. இந்த டைரக்ட் பேமெண்ட் சிஸ்டத்துல வேலை செய்யறவங்களுக்கு வந்து பர்மனன்ட் ஒர்க்கர் இல்ல, அதே சமயம் ஏஜென்சி யாரும் இருக்க மாட்டாங்க. இப்போ நான் கார்பரேஷன்ல வேலை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா கார்பரேஷன்ல டைரக்டா அவங்க சேலரி அக்கௌண்ட்ல வந்து சேலரி வந்து போட்டுருவாங்க. அவங்க டைரக்டா வந்து கண்காணிப்பாங்க யார் வேலை செய்யறாங்க செய்யலையா அப்படின்னு சொல்லி. அதனால அந்த அந்த மாநிலத்துல சேலரி பிரச்சனை இல்லை, பிஎஃப் பிரச்சனை இல்லை, இஎஸ்ஐ பிரச்சனை இல்லை, இன்சூரன்ஸ் பிரச்சனை இல்லை. தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் இந்த இந்த மாதிரி பிரச்சனை அங்க எ- எழும்புறதே இல்லை. சில மாநிலங்கள்ல சில கார்பரேஷன்ல வந்து இதை டைரக்ட் பேமெண்ட் சிஸ்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அங்கெல்லாம் வந்து பெரிய பிரச்சனை எதுவுமே இல்லை. எங்கெங்கெல்லாம் இந்த கான்ட்ராக்ட் சிஸ்டம் இருக்கோ அங்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வந்து சந்திக்கிறாங்க. அதனால தமிழக அரசாங்கம் இந்த டைரக்ட் பேமெண்ட் சிஸ்டத்தையாவது நம்ம தமிழக தூய்மை பணியாளர்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது, இங்க நேஷனல் கமிஷன் இருக்கு, இந்தியா முழுக்க நேஷனல் கமிஷன் இருக்கு. ஸ்டேட் கமிஷன் ஒன்று கேட்கிறோம் நாங்க. இந்தியா முழுக்க பதினோரு மாநிலங்கள்ல ஸ்டேட் கமிஷன் இருக்கு. இந்த கமிஷன் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ரெவ்யூ மீட்டிங் நடத்தணும். இங்க ஆனா இந்த நேஷனல் கமிஷனால அப்படி முடியாது அப்படி. ஏன்னா மொத்தமே ஏழு பேர் தான் இங்க அதுல இருப்பாங்க அதுல. அதனால இந்தியா முழுக்க மாசத்துல மூணு மாசத்துல ஒரு தடவை மீட்டிங் நடத்த முடியாது. ஸ்டேட் கமிஷன் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இங்க எல்லா மாவட்டத்துக்கும் மூணு த- மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி மீட்டிங் அவங்களால நடத்த முடியும். ஆனா இங்க வந்து நம்ம நல வாரியம் இருக்கு, தூய்மை பணியாளருக்கு நல வாரியம் இருக்கு. நல வாரியத்துக்கும் கமிஷனுக்கும் வித்தியாசம் இருக்கு. நல வாரியம் வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடியா இருக்காது. இதை கமிஷன் அப்படின்னு சொன்னா அவங்க ஆய்வு செய்வதற்கு ஒரு கான்ஸ்டிடியூஷன் பாடியா இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால கமிஷன் வந்து எப்படி மற்ற மாநிலங்கள்ல இருக்கோ, பதினோரு மாநில மாநிலங்கள்ல இருக்கோ, சின்ன சின்ன மாநிலங்கள்லாம் இருக்கு.
பாத்ரூமுக்கு கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க சார்.
இந்த நகராட்சி கமிஷனர் யாரு? அவங்க பாத்ரூம் கேட்டிருக்காங்க சார். இப்ப நகராட்சி ஆபீஸ்ல இருக்கா? அவங்களுக்கு போறதுக்கு அளவு இருக்கா?
இருக்கு சார். அவுட்டோரில் போகிறது கொஞ்சம் கஷ்டம் சார்.
அவங்க அங்க நகராட்சிக்கு ஆபீஸ் ஆபீஸ் ஏதாவது இருக்கா?
இல்லை சார், நம்ம ஒம்பது பப்ளிக் டாய்லெட் இருக்கு சார்.
ஓகே.
அஞ்சு கம்யூனிட்டி டாய்லெட் இருக்கு சார். அதில் தான் அவங்க போகிற இது.
நீங்க எங்கம்மா கேக்குறீங்க நீங்க?
சார், நாங்கள் வந்து எங்களுக்கு அவுட்டோரில் எங்கள் ஏரியா சார் இருக்குது.
சார், அந்த பொண்ணு போகிறது வந்து குமராபுரம் சொல்லி ஒரு அவுட்டர் ஏரியாவில் ஹாஸ்பிட்டல் சார். அவங்க போகிறது வந்து அந்த பக்கம் வந்து கம்யூனிட்டி டாய்லெட் இருக்கு சார். அதுக்கு பிறகு நம்ம ஹெச்ஆர்என்சி.
இல்ல, அவங்க அதான் எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்லியிருக்காங்க.
காட்டினாங்க சார் அவங்க. ஆ, அதான் இங்கே அண்ணா நகரில் நாங்கள் எங்கள் கோயிலில் இருக்குது. எங்கள் அப்பாவுக்கும் கிடையாது, எங்கள் அம்மாவுக்கும் கிடையாது. ஆனால் எங்கள் பிள்ளைகள் வந்து படிக்க வைக்க ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம் சார்.
இல்ல, சமுதாயத்தை மொத்தமா சேர்த்து தான் சாப்பிட சொல்லியிருக்கேன் நான்.
ஆ, சரி சார், thanks sir.
நான் பார்த்துக்கிறேன் சார். அண்ணா நகர் கொடுத்துட்டு தான் இருக்கேன். நான்
அவ்வளவுதான்.
சார்
நீங்க அந்த கான்ட்ராக்டர் யாருங்க? நீங்க உட்காருங்க சார். பண்ணா கொடுத்தீங்களா?
ஆமாம் சார், லாஸ்ட் இயர் கொடுத்தோம்
என்ன யூனிஃபார்ம் கொடுத்தீங்க?
சார். ஒரு செட்டு கொடுத்துருக்கோம் சார்.
இல்ல, என்ன யூனிஃபார்ம் கொடுத்தீங்க?
போட்டிருக்கிறாங்களா சார்?
சட்டை மட்டும் யூனிஃபார்ம் இல்ல,
அந்த அந்த ஜாக்கெட் கொடுத்துருக்கோம் சார். அந்த ரெஃப்ளெக்டிங் கொடுத்துருக்கோம் சார்.
ஜாக்கெட் யூனிஃபார்மே இல்ல. அதான் அது யூனிஃபார்மே கணக்குல வராது. அது ரிஃப்ளெக்டிங் ஜாக்கெட் சொல்லுவாங்க இல்லையா, அது பாதுகாப்புக்காக இருக்கு.
ஆமாம்.
அதுக்கும் யூனிஃபார்முக்கும் சம்மந்தமே இல்லை. உங்களுக்கு புடவை கொடுத்தா ஓகேவாமா?
ஆமாம் சார், புடவ கொடுக்க சொல்லுங்கள் சார்.
புடவையும் அந்த சட்டம் கொடுக்கணும், சட்டையும் கொடுக்கணும்.
சரிங்க சார்.
எப்ப தருவீங்க?
சரிங்க சார். நான் ஒரு வாரத்தில் கொடுத்துட்றேன் சார்.
ஒரு வாரத்தை கொடுத்துருவீங்க. நீங்க அதை கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னு சொன்னா மினிமம் அவங்க குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்குவாங்க பர்மனெண்டா இருந்தா. அவங்க போக போக இன் இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும். ஆனா ஏஜென்சில அப்படி கிடைக்காது. அப்படி இது அப்படி கிடைக்காதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வேற மாற்று வேலைக்கு போறாங்க. சாக்கடையில உள்ள இறங்கி வேலை செய்யற நிர்பந்தத்துக்கு போறாங்க. ஏன் சேலரி பத்தல அவங்களுக்கு, அதனால அந்த வேலைக்கு போறாங்க. நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டுல தான் இந்த டிரைனேஜ்ல இறங்கி இல்ல மலைக்குழியில இறங்கி உயிரிழக்கிறதுல தமிழ்நாடு தான் முதலிடம் இந்தியாவிலேயே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் இறந்திருக்காங்க. மற்ற மாநிலங்கள்லாம் குறைவாக இருக்கு, நம்ம மாநிலத்துல அதிகமா இருக்கு.
போன வருஷம் முதலமைச்சரே என்ன சொன்னாரு, மற்ற குறியீடுகள்லாம் நம்ம முன்னாடி இருக்கோம், இந்த உயிரிழப்புல வந்து நம்ம பின்னாடி இருக்கோம் நம்ம அப்படின்னு சொல்லியிருந்தார். பின்தங்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். நம்ம பின்தங்கி இல்லை, ரொம்ப மோசமா முன்னாடி இருக்கோம் நம்ம இந்த உயிரிழப்புல. அதனால இதை தடுப்பதற்கு நீங்க அட்லீஸ்ட் அவங்கள பர்மனன்ட் ஒர்க்கராவது ஆகணும். நீங்க நீங்க டைரக்ட் பேமெண்ட் சிஸ்டம் கொண்டு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். அவங்களுக்கு எப்படி பதினெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னா, சர்வீஸ் சார்ஜ் நீங்க அந்த கான்ட்ராக்ட்காரங்களுக்கு தரீங்க, நீங்க அந்த சர்வீஸ் சார்ஜ் அந்த தொழிலாளிக்கு வரும் அது. அதனால கிட்டத்தட்ட சேலரியோ பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த டிபிஎஸ் சிஸ்டம் கொண்டு வர்றது மூலமாக இந்த உயிரிழப்பை தடுப்பதற்கு அது ஒரு முக்கிய காரணமா இருக்கும். இந்த உயிரிழப்புல கவர்மெண்ட் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கண்டிப்பா எடுத்தே ஆகணும். இங்க எடுப்பது வந்து ரொம்ப குறைவு. இல்ல மூணு விஷயம் கவனிக்க வேண்டியதா இருக்கு. ஒண்ணு, சம்பந்தப்பட்ட தொழிலாளிகளுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்படி எந்த அவேர்னஸும் ஏற்படுத்துற அளவுக்கு இங்க ஒரு ப்ராசஸ் இங்க இல்லை. இங்க இங்க அதனாலதான் அந்த அந்த அவேர்னஸ் இல்லாததுனாலதான் உயிரிழப்பு வந்து இங்க அதிகமா நடந்துட்டு இருக்கு இங்க. அதனால தொழிலாளிகளுக்கு ஏற்படுத்தும். ரெண்டாவது, இந்த உயிரிழப்பு எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த பெரிய பெரிய மால்ல, ஹோட்டல்ல, தனியார் நிறுவனங்கள்ல, இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து அதிகமா நடக்குது. அப்போ அவர்களுக்கு ஒரு அவேர்னஸ் தேவைப்படுது. யார் யாரெல்லாம் இந்த சொந்தமா தொழில் நடத்துறாங்களோ, யார் யாரெல்லாம் அப்பார்ட்மெண்ட் வச்சிருக்காங்களோ, இவங்களுக்கெல்லாம் ஒரு அவேர்னஸ் இல்லாம இருக்கு. அதனால மாசத்துல ஒரு தடவை அவங்கள அழைச்சி அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும். அவங்களுக்கு அவங்களுக்கு யாருக்கும் இந்த பெரிய அவேர்னஸ்ல இல்லை. ரெண்டாவது, இந்த மா இந்த வேலையில செய்யறவங்களுக்கு மாற்று வேலை தரணும். அவங்களுக்கு இந்த வேலையில செய்யாம இருக்கிறதுக்கு, இந்த வேலை செய்யறதுக்கு காரணம் குறைஞ்ச சேலரி. பன்னெண்டாயிரம் ரூபாய் வச்சுட்டு யாருமே மாசம் முழுக்க குடும்பத்தை நடத்த முடியாது, அது எல்லாருக்குமே தெரியும். அதனால அவங்க வேற வேலைக்கு போறாங்க. ஒரு அரை மணி நேரம் செஞ்சா ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குது, மூணாயிரம் ரூபாய் கிடைக்குதுன்ற காரணத்துக்காக அவங்க மலைக்குழியிலையோ இல்லை டிரைனேஜ்லயோ இறங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால அவர்களுக்கு லோன் அதிகமா தர வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இப்ப இங்க என்எஸ்கேடிசி ஸ்கீம் இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். அதை இங்க இங்க நான் இங்க ஆய்வு பண்ணும் போதே சொன்னாங்க, இப்போ இந்த ரெண்டு மூணு வருஷமா யாருக்குமே தர்றதில்லை அப்படின்னு சொன்னாங்க. முக்கியமா பர்மனன்ட் ஒர்க்கருக்கு மட்டும்தான் தர்றதா சொல்றாங்க. அது நோட்டி அவங்களுக்கு நோட்டிபிகேஷன் அப்படிதான் வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா என்எஸ்கேஎஃப்டிசியை பொறுத்தவரையிலும் பர்மனன்ட் ஒர்க்கருக்கும் தரலாம், டெம்பரரியா வேலை செய்யறவங்களுக்கும் தரணும் அவங்க. அதுதான் ரூல்ஸ். அது இவங்க டெம்பரரி ஒர்க்கருக்கு தர மாட்டாங்க. காரணம் என்ன, அது டெம்பரரி ஒர்க்கு, திருப்பி ரீபேமெண்ட் கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்களா அப்படின்னு டவுட் இருக்கு. அதை முடிவு பண்ண நீங்க எப்படி முடிவு பண்றீங்கன்னு நான் கேட்கறேன். நான் அரசாங்கம் எப்படி முடிவு பண்ண முடியும் அவங்க கட்டுவாங்க கட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி? நீங்க ஃபர்ஸ்ட் லோனை கொடுங்க, லோனை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க அதுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்னதோ அதை கேளுங்க. நீங்க வெறும் பர்மனன்ட் ஒர்க்கர் மட்டும்தான் கொடுக்கணும்னு நீங்க நோட்டிபிகேஷன் விட்டுறதே தவறு அது. அதனால அந்த லோன் மூலியமா அவங்களுடைய வாழ்க்கை உண்மையிலேயே சேஞ்ச் ஆகுது. நான் கர்நாடகா மாநிலத்துக்கு போகும்பொழுது இந்த என்எஸ்கேஎஃப்டிசி லோன் யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க, அவங்க என்ன தொழில் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வுக்கு போவேன் நான். கர்நாடகா மாநிலத்தை ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க அங்க.
அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அம்மா தூய்மை பணியாளராக இருக்காங்க. அவங்க டெம்பர டெம்பரவரி தான் டிபிஎஸ் சிஸ்டத்தில் வேலை செய்கிறவங்க. அவங்க வீட்டுக்காரு ஒரு மளிகை ஸ்டோர் வச்சிருக்காரு அவர். அப்போ என்னன்னா அந்த அம்மா வேற வேலைக்கு போக தேவையில்லை, சாக்கடையில் போக தேவையில்லை அவங்க. ஆனால் இங்கே அந்த சிஸ்டம் இங்கே இல்லை இங்கே. அதனால இந்த என்எஸ்கேஎஃப்டிசி அந்த ஸ்கீமை எல்லா தொழிலாளிக்கும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நான் ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கேட்கலாம்.
சார், நீங்க சொன்னீங்களா அந்த விஷயத்தை வந்து ஏன் இப்ப ஒரு பில்லா வந்து பார்லிமெண்ட்ல பாஸ் பண்றது நீங்க கமிஷன்?
கேட்டு தான் அவங்கள பர்மனெண்ட் ஒர்க்கராக ஆக்கணுமா வேணாமா முடிவு பண்ணுறது. நம்ம கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, அது ஃபினான்ஷியலாக வந்து ரொம்ப கஷ்டம் எல்லாரையும் பர்மனெண்ட் பண்ணுறதுக்கு, அந்த அளவுக்கு ப- பணமும் இல்லை சேலரி கொடுக்குறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு எதுக்கு நீங்கள் வந்து டெண்டர் விடுறீங்க, டன்னேஜ் கணக்கில் விடுறாங்க. அந்த டன்னேஜ் அமௌண்ட் யார் தரா? அந்த மாநகராட்சியோ இல்லை அந்த நகராட்சியோ தான் தருது. இப்போ பணம் இருக்கு இல்லையா, அந்த லாபம் இருக்கோ தான் இன்றைக்கும் காம்படிஷன் நடக்குது அந்த தொழிலுக்கு. இல்லைன்னா யாரும் எடுக்க வரமாட்டாங்க அந்த தொ- அந்த குப்பையை அள்ளுறதுக்கு, இந்த டெண்டருக்கு வரமாட்டாங்க. லாபம் இருக்கோ தான் வருது. அந்த லாபம் ஒன்று கவர்மெண்ட்டுக்கு போகணும், இல்லைன்னா தொழிலாளிக்கு போகணும். நார்மலாக டென் ஒரு தனியார் மயம் எப்போ ஆக்குவாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பிஎஸ்சி கம்பெனியை நஷ்டம் ஏற்படுத்த ஏற்- ஏ- ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொன்னால் அதை வந்து தனியாருக்கு விற்பாங்க. அதை இது லாபமாக போயிட்டு இருக்கு இது. அதனால தான் போட்டி போட்டு எல்லாரும் டெண்டர் எடுக்கிறாங்க. இது அது எதுக்கு தனியாருக்கு விடணும், அது கவர்மெண்ட்டே செஞ்சுட்டு போயிடலாமே அதை. அப்படி இல்லை நீங்கள் தூய்மை பணியாளர்லாம் ஒன்றிணைச்சு ஒரு சொசைட்டி ஒன்று ஆரம்பிங்க. அந்த சொசைட்டிக்கு இந்த டெண்டர் கொடுங்க. நீங்கள் அவங்களே ஓனராக இருப்பாங்க, அவங்களே தொழிலாளியாக இருப்பாங்க, அந்த லாபம் அவங்களுக்கு போகும். அது அப்படி செய்யலாமே. பல மாநிலங்களில் சில கார்பரேஷனுக்கு கொண்டு வரணும் த- தமிழக அரசாங்கம். கர்நாடகாவில் ரொம்ப சிறப்பாகவே அந்த என்எஸ்கேஎஃப்டிசியோட மாநில அமைப்பு நல்லாவே செயல்பட்டு வராங்க. வருஷத்துக்கு நூறு கோடி இரநூறு கோடி செலவு பண்றாங்க தூய்மை பணியாளர்களுக்கு. அந்த மாதிரி ஸ்டேட் லெவல்ல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மூணாவது, ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆஹ், ஆஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு ஜிஓ ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. என்ன ஜிஓ அப்படின்னு சொன்னா, ஒரு பர்மனன்ட் ஒர்க்கர் அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னா அந்த போஸ்ட் வந்து வேக்கண்ட் ஆகுது. இப்போ தமிழக அரசாங்கம் என்ன சொல்லுது, அந்த வேக்கண்டான அந்த போஸ்ட்டை ஏஜென்சிக்கு விட்டுடுங்க, மறுபடியும் நீங்க ஃபில்லப் பண்ணாதீங்க, பர்மனன்ட் ஒர்க்கரா ஆக்காதீங்க அப்படின்னு ஒரு ஜிஓ அந்த டெண்டர் கொடுக்குறாங்க. நான் லாஸ்டா மகாராஷ்டிரா போயிருந்தேன் நான் இப்போ போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. அங்க ஒரு ஸ்கீம் இருக்கு, ரொம்ப அருமையான ஸ்கீம் அது. நான் தமிழக அரசாங்கத்திற்கு அதை குறித்து எழுதலாம்னு இருக்கேன் நான். என்ன அப்படின்னா, இப்போ நகராட்சியிலயோ மாநகராட்சியிலயோ வந்து வணிக வளாகங்கள்லாம் இருக்கு. அது வந்து டெண்டர் விடுவாங்க, அலாட் பண்ணுவாங்க. அங்க எப்படி இருக்குன்னா அஞ்சு பர்சன்ட் டெண்டர்ல அஞ்சு பர்சன்ட் அலாட்மெண்ட்ல அஞ்சு பர்சன்ட் எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு தரணும்.
அதுல ஒரு பர்சன்ட் தூய்மை பணியாளர்களுக்கு தரணும். இப்போ ஒரு பத்து கடை இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல அஞ்சு கடை எஸ்சி எஸ்டிக்கு தரணும், அதுல ஒரு கடை தூய்மை பணியாளருக்கு தரணும். அப்படி தரும்போது அவருடைய வாழ்க்கை உயரும். இந்த வேலையிலிருந்து அவரு வேற வேலைக்கு போக போகலாம், சம்பளம் அதிகமாக கிடைக்கிறதுனால. அப்போ அவர் ட்ரை ட்ரைனேஜில் இறங்க வேண்டிய சூழ்நிலை வராது, அவ- அவர்களுக்கு பிரச்சனை இருக்காது. அந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்கீம்ஸு அங்கே மகாராஷ்டிரா கவர்மெண்ட் செயல்படுத்தி கொண்டு வருகிறது. அதே ஸ்கீம்ஸு இங்கே கொண்டு வரணும். இங்கே நீங்கள் கேட்ட மாதிரி அவங்க பர்மனெண்ட் ஆக்கணும்னா கூட டைரக்ட் பேமெண்ட் சிஸ்டம் கொண்டு வாங்க. அதில் என்ன பிரச்சனை இருக்க போகுது? அதில் ஆல்ரெடி நீங்கள் அந்த அமௌண்ட், அவங்களுக்கு உண்டான அமௌண்ட்டை ஏஜென்சி கிட்ட கொடுக்குறீங்க, அதை டைரெக்டாக கொடுத்துட்டு போயிடலாமே. மானிட்டர் பண்ணுறதுக்கு மாநகராட்சி இருக்குது, ஆல்ரெடி ஏற்கனவே இருக்குது, நகராட்சி இருக்குது, நகராட்சியில் எஸ்ஐ இருக்காங்க, எஸ்ஓ இருக்காங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் டெண்டர் விடணுங்க?
சார், இன்னைக்கு பிரச்சனை வந்து இந்த அறந்தாங்கி மூணு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு நியாயம்.
இல்லை, அதுக்கும் கமிஷனுக்கும் சம்மந்தம் இல்லை.